பாண்டியனோட ஆணவத்துக்கு முடிவு கட்ட போகிற Senthil காத்திருந்த மீனாவுக்கு அடித்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா பாண்டியனோட வீட்டுக்கு ஏற்ற மருமகளாகவும் மாமியாருக்கு ஏற்ற மருமகள், செந்திலுக்கு சரியான பொண்டாட்டி, இந்த மாதிரி மீனா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வந்தாங்க. ஸோ அந்த வகையில் இப்படி ஒரு மருமக வீட்டுக்கு கிடைச்சா எந்த பிரச்சனையுமே வராது அப்படிங்கிற மாதிரியா யோசிக்க வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மீனாவினுடைய கதாபாத்திரம் மக்களை கவர்ந்துருச்சு. இன்னும் இவங்களுடைய கதாபாத்திரம் சுவாரஸ்யமாக அமைகிறதுக்கு மீனாவோட கணவரான Senthil கதாபாத்திரத்தில் நடித்த வசந்த் வம்சிக்கு பதிலாக ஜீவா கேரக்டரில் முதல் சீசனில் நடித்த வெங்கட் ரங்கநாதன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மறுபடியும் என்ட்ரி கொடுத்துட்டாரு. இதை தொடர்ந்து மீனா அப்பாவோட ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருந்தாங்க. ஆனால் அதை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் மீனா இருக்கிறதுனால அதை நினச்சி அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏன்னா கோவிலில் பார்த்த அப்பா ஏற்கனவே மீனாவை திட்டி அனுப்புனதுனால திரும்பவும் டைரக்டாக பார்க்குறதுக்கு தயக்கத்தோட மீனா மனசுக்குள்ளேயே வருத்தப்பட்டுட்டு வராங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட Senthil அந்த கிஃப்ட் எடுத்துக்கிட்டு வந்து இதை நீ ஆசையாக உங்கள் அப்பாவுக்காக தானே வாங்கி வச்சிருக்க, அதை போயிட்டு கொடுத்துட்டு வருவோம் வா அப்படிங்கிற மாதிரி மீனாவை கூப்பிடுறாரு. அதுக்கு மீனா வேண்டாம், தேவையில்லாமல் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில Senthil எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா மீனாவை அவங்களுடைய அப்பா வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போனதும் மீனா அந்த கிஃப்டை கொண்டு வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. இது என்னோட பர்த்டே கிஃப்ட், அதை கொடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியா தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரியா அப்பா கிட்ட கொடுக்குறாங்க. அதை வாங்கினதும் மீனாவோட அப்பா இதெல்லாம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியா அதை தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டை விட்டு வெளியே போ அப்படிங்கிற மாதிரியா மீனாவை அவமானப்படுத்துகிறாரு. இதை நினச்சி Senthil கிட்ட அழுதுகிட்டே மீனா வராங்க. உடனே Senthil கதிர்கிட்ட என்னை கல்யாணம் பண்ண ஒரே காரணத்துக்காக மீனா எந்த காரணத்தை கொண்டும் அவள் அழவே கூடாது, இனி மீனாவோட கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவே கூடாது. மீனாவோட அப்பா ஆசை அவருக்கு மருமகனாக வர்றவர் கவர்மெண்ட் மாப்பிள்ளையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியாத்தானே அவர் ஆசைப்பட்டாரு. அந்த ஆசையை நிறைவேற்றுற விதமா நான் படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போக போறேன் அப்படிங்கிற மாதிரியா கெத்தா கதிர்கிட்ட சொல்றாரு. இதை கேட்டதும் கதிர் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில சந்தோஷப்படுறாரு. செந்திலோட முடிவை தெரிஞ்சுக்கிட்ட மீனா சந்தோஷத்துல செந்தில அரவணைச்சி ஆனந்தப்பட்டுக்கிறாங்க. அந்த வகையில் ஏற்கனவே சரவணன் பாண்டியன் கிட்ட வேலை பார்க்காம தனியாக வேலை பார்க்குறாரு. அதே மாதிரி கதிருமே பார்த்தீங்கன்னா பாண்டியனோட கடையில் வேலை பார்க்காம படிச்சுக்கிட்டே வேற ஒரு வேலையை சுய கௌரவத்தோடையே பார்த்துட்டு வராரு. அந்த வகையில் இப்போ செந்திலுமே படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாரு அப்படின்னா பாண்டியனோட அடிமையிலிருந்து செந்திலும் தப்பிச்சுக்குவார். அத்தோட தனியாக இருக்கும்போது தான் பிள்ளைகளோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு ஒட்டுமொத்த ஆணவத்துக்கும் அடங்கி போய் நடப்பார் பாண்டியன். கடைசியில் காத்திருந்த மீனாவுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி Senthil சுய கௌரவத்தோட யோசிக்கிற விதமாக இப்போ கதை பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குது. ஸோ எனிவே நீங்கள் இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போது Senthil கதாபாத்திரம் பழைய ஜீவாவாக மாறி இருக்கிறாரு. ஸோ அதை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் இப்போ சீரியலினுடைய கதைக்களம் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.